ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேங்க. ஸோ நம்ம இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கொட்டுற மழையில் சிறுவாபுரி கோவிலுக்கு தான் போக போகிறோம். ஸோ நான் இந்த வீடியோ எடுக்கிறப்ப பார்த்தீங்கன்னா சஷ்டி விரதம் போயிட்டு இருந்தது. ஸோ அந்த சஷ்டி நாட்களுக்குள்ளே ஒரு நாள் வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வந்துடலான்னு சொல்லி நாங்கள் முடிவு பண்ணி காலை நானும் ஹஸ்பண்டு விமான் மட்டும் கோயிலுக்கு கிளம்பிட்டோம். ரேவன் ஸ்கூல் போயிட்டான். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக தரிசனம் நடந்ததுங்க. ஸோ அதெல்லாம் தரிசனம்லாம் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. இப்போ வீட்டுக்கு வந்த உடனே பார்த்தீங்கன்னா நாளைக்கு விவான் குட்டிக்கு ஸ்கூல் இருக்குது. ஸோ அவனுக்காக ஸ்நாக்ஸ் செய்யணும். விவான் ஸ்கூலில் ஜங்க் அலௌட் கிடையாது. ரொம்ப ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் தான் வந்து கொடுக்க சொல்லுவாங்க. அதனால் பார்த்திங்கன்னா வெஜிடபிள்ஸ், ஃப்ரூட்ஸ்லாம் கொடுக்கலாம். வெஜிடபிள்ஸ்லாம் பார்த்திங்கன்னா நம்ம கேரட்லாம் வந்து ஸ்டீம் பண்ணி கொடுக்கலாம், பட்டாணி கொடுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஜங்க் அப்படின்றப்போ இந்த பிஸ்கெட்ஸ்லாம் ஜங்க்கில் போய்டும். பட் நாம பண்ணக்கூடிய குக்கீஸ்லாம் வந்து ஹெல்த்தியான குக்கீஸ் தான் இல்லையா? ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவனுக்கு இன்றைக்கி வந்து சத்து மாவில் எந்த விதமான பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர்லாம் சேர்க்காம, கெமிக்கல்ஸ் சேர்க்காம ரொம்ப ஹெல்த்தியாக வந்து குக்கீஸ் பண்ண போகிறோம். ஸோ நான் இந்த குக்கீஸ் பண்ணுறதுக்கு பியூர் பட்டர் தான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுறேன். வீட்லேயே நல்லா சூப்பராக அரைச்ச சத்து மாவு சேர்த்து சேர்த்து குக்கீஸ் பண்ண போகிறேன். விவானுக்கு ரொம்ப பிடிக்கும். அண்ட் இது கொஞ்சம் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் ஆக்கிறதுக்கு வந்து சில ஃபன்னியான ஷேப்ஸ், அதே மாதிரி கொஞ்சம் சாக்கோ சிப்ஸ் சேர்த்து தான் இந்த குக்கீஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த குக்கீஸ் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. சத்து மாவில் வந்து நம்ம டுவெண்ட்டி எயிட் இன்க்ரீடியன்ஸ் கிட்ட சேர்க்குறோம். ஸோ இதெல்லாமே வந்து அவங்களுக்கு ஒரு குக்கீஸ் சாப்பிட்டாலும் அவ்வளோ நியூட்ரியன் பேலன்ஸ் இருக்கும். ஏன் அப்படின்னா ஃபில்லிங்காகவும் இருக்கும். நம்ம இதில் எதுவுமே பார்த்திங்கன்னா டால்டாவோ ஜிஎஸ்எம்மோ எந்த விதமான கொழுப்பும் சேர்க்காம பட்டர் தான் சேர்க்குறோம். பட்டர் நேச்சுரலாகவே உடம்புக்கு ரொம்ப நல்லது தான். பிள்ளைங்க சாப்பிட்றப்போ ரொம்ப வந்து நல்லாயிருக்கும். நம்மளுக்கும் கில்ட் இருக்காது. நம்ம வந்து ஏதோ வந்து கடையில் வாங்கி கொடுக்குறோமோன்ற கில்ட் இல்லாமல் சூப்பராக ஹெல்த்தியாக நம்ம இந்த குக்கியை கொடுக்கலாம். ஸோ உங்களுக்கும் இந்த மாதிரி ஹெல்த்தியான குக்கீஸ் வேணும் அப்படின்னா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடாலாம் சேர்க்காம உங்கள் கிட்ஸுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் நம்மக்கிட்ட ஆர்டர் பண்ணிக்கோங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக, டேஸ்டியாக, நல்லா க்ரன்ச்சியாக செஞ்சு கொடுப்போம். குழந்தைங்களுக்கு அவ்வளோ பிடிக்கும். நிறைய நிறைய நம்மக்கிட்ட குட்டீஸ் தான் வந்து குட்டீஸ்க்காக தான் வந்து அவங்க பேரண்ட்ஸ் ஆர்டர் பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் மறக்காமல் ஆர்டர் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான ஆஃபர் கொடுத்துருக்கோம். தௌசண்ட் ருபீஸ் குக்கீஸ் வாங்கினீங்கன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் குக்கீஸ் எது வேணாலும் ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். Thousand five hundred rupees cookies வாங்கினீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் ஒர்த் எந்த குக்கி வேணால் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் நம்மளோட ஆஷாஸ் குக்கீஸில். ஸோ இதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. ஸோ மறக்காமல் இந்த ஆஃபர் அவைல் பண்ணிக்கோங்க. நவம்பர் மந்த் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நியூவாக வந்து ஆஃபர் கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் இந்த ஆஃபர் உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த குக்கீஸில் இவான் குட்டி கொஞ்சம் நிறைய சாக்கோ சிப் பிடிக்கிறனால நிறைய சேர்த்துருக்கேன். நாம இன்றைக்கி அகரோ பிராண்டோட Marvel forty eight litres capacity கூட இந்த ஓடிஜியில் தான் வந்து இந்த குக்கீஸ் செய்ய போகிறோம். இது ரொம்ப ரொம்ப லக்கியான ஒரு ஓடிஜின்னு சொல்லுவேன். ஏன்னா இது வந்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்து என்னோடய பிஸ்னஸ் பெருசாக எடுத்துகிட்டு போனேன். ஸ்டார்டிங்கில் நம்மக்கிட்ட கமர்ஷியல் ஓவன் கிடையாது. ஸோ ரெண்டு ஓ அகர் ஓவன் வச்சுருந்தேன், இதுவும் இன்னொன்று சின்ன ஓவன் வச்சுருந்தேன். ஸோ இதில் தான் மாற்றி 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 நான் செஞ்சு நம்ம கஸ்டமர்ஸ்க்கு அனுப்பிச்சிட்டே இருந்தேன். அதனால தான் அந்த ஒரு என்ன சொல்கிறது, அந்த ஒரு பழைய விஷயங்கள் வந்து மறக்காமல் நான் வீட்டில் கொண்டு வந்து வச்சுருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்ப நல்லா டியூரபுளாக இருக்குங்க. நீங்கள் வந்து இப்போ தான் ஸ்டார்டிங் பேக்கிங் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஓடிஜி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீட்டிலேருந்து நீங்கள் வந்து நிறைய பேர் ப்ரௌனிஸ் பண்ணுவாங்க, கேக்ஸ் பண்ணுவாங்க, குக்கீஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒரு சிம்பிளாக நம்மளுக்கு வந்து வீட்டோட நம்மளுக்கு பட்ஜெட்டில் இருக்கிற மாதிரி ஒரு ஓடிஜி பார்க்குறீங்க, டியூரபுளாக பார்க்குறீங்கன்னா நான் இதை ரெக்கமெண்ட் பண்ணுவேன். ஏன்னா நான் இதில் வந்து யூஸ் பண்ணி தான் என்னோடய பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ விவான் குட்டி கொஞ்சம் ஃபங்கியான ஃபேஸஸ் பிடிக்குன்றதுனால கொஞ்சம் கண்ணெல்லாம் வச்சு இந்த வாயெல்லாம் வச்சு அவனுக்கு அந்த மாதிரி பண்ணி கொடுத்தா ஸ்கூலுக்கு வந்து நல்லாயிருக்கும், இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் அப்படின்னால ஸோ குழந்தைக்காக இந்த மாதிரி ஒரு கண் ஃபார்மில் வந்து வச்சு கொடுக்குறேன். ஸோ மெயினாக கிட்ஸுன்றப்ப கொஞ்சம் அந்த மாதிரி கார்ட்டூன் ஷேப்பில் இருந்தால் விரும்பி சாப்பிடுவாங்க. பட் இது கொஞ்சம் லாங் ப்ராசஸ் தான். டக் டக்குன்னு அந்த ஓரளவுக்கு நம்ம ஃபஸ்ட் ஸ்பீடாக நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ வாய்க்கு வந்து ஸ்பூன் யூஸ் பண்ணி இந்த மாதிரி ஸ்மைலி மாதிரி இப்போ நம்ம வந்து நிறைய நம்ம ஷாப்ஸில் நமக்கு வந்து கிடைக்கும் இல்லையா, அந்த ஸ்மைலிஸ்லாம் கிடைக்கும் இல்லையா, நம்ம வறுத்து கொடுப்போம். அதே மாதிரி குக்கீஸில் ஸ்மைலி மாதிரி பண்ணி கொடுத்தோம் அப்படின்னா பிள்ளைங்களுக்கு ரொம்ப வந்து பிடிக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ப்ரீ ஹீட் பண்ண ஓவனில் வந்து வச்சிடலாம். வச்சுட்டு வந்து நம்ம டைம் வந்து ஒரு செவன்டீன் மினிட்ஸ் வச்சு பேக் பண்ணி எடுத்துக்கலாங்க. சூப்பர் க்ரன்ச்சியாக செம்ம டேஸ்டியாக உள்ள சாக்லேட் இருக்கிறதுனால விவான் குட்டிக்கு அட்டகாசமாக இருக்கும். அதே மாதிரி அவனுக்கு வந்து ஒரு நல்ல ஹெல்த்தியான குக்கி கொடுக்குறோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனும் இருக்கும். ஸோ மறக்காமல் நீங்கள் ஆஷாஸ் குக்கீஸில் உங்களுக்கு வேணும்னா மறக்காமல் இந்த ஆஃபர் அவைல் பண்ணிக்கோங்க அண்ட் உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம ரெகுலர் கஸ்டமர் ஆகிடுவீங்க. ஸோ இந்த ஓடிஜி ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் வந்து மொத்தம் உங்களுக்கு நீங்கள் மூணு விதமான குக்கிங் மோட் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த ஓடிஜி யூஸ் பண்ணி பேக்கிங், கிரில்லிங், ரோஸ்டிங், டோஸ்டிங், ரொட்டிசரின்னு சொல்லிட்டு நிறைய எக்கச்சக்கமான வந்து நீங்கள் ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குக் பண்ணிக்கலாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹீட்டிங்கில் வந்து top heating, bottom heating, top and bottom heating சொல்லி மூணு விதமான ஹீட்டிங் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி யூஸ் பண்ணி நான் குக்கி சூப்பராக பேக் பண்ணிட்டேன். ரொம்ப க்ரன்ச்சியாக வந்திருக்கு. ஃபேஸஸ் பாருங்கள், ஃபன்னியாக இருக்குது. நம்மளுக்கே பார்க்கறதுக்கு காமெடியாக இருக்கும். பிள்ளைங்களுக்கு வந்து சொல்லவே வேண்டாம். ஸோ அதை சாப்பிட்றப்ப நல்லா என்ஜாய் பண்ணி அதே மாதிரி பார்க்கறதுக்கு இந்த மாதிரி காமெடியாக இருக்கிறதுனால வந்து அதை ஃபீல் பண்ணி கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ இது எல்லாத்தையும் வந்து நான் வந்து ஒரு அழகான பிராஸ் பாக்ஸில் போட்டு வச்சுக்கிறேன். அண்ட் மூடி வச்சிட்டோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு ரெண்டு குக்கி கொடுத்தா கூட அழகாக அவங்களுக்கு ஃபில்லிங்காக இருக்கும். அதே மாதிரி நம்ம ஸ்கூல் ஸ்நாக்ஸ்க்கு வந்து ஒரு பெரிய பெரிய நம்மளுக்கு என்ன சொல்கிறது, தலைவலி இல்லாமல் நம்ம நீ நீட்டாக ஒரு ஹெல்த்தியான விஷயம் கொடுத்த மாதிரி இருக்கும். டெய்லியுமே ஃப்ரூட்ஸ் கொடுத்தாலும் பிடிக்க மாட்டேங்குது. ஸோ டெய்லியுமே வந்து என்னத்தை கொடுக்குறதுன்னு யோசிக்கிறப்போ ஸோ நம்ம அழகாக சார்ட்டு போட்டு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் குக்கி, ஒரு வாரத்தில் ஒரு ரெண்டு நாள் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். ஸோ அழகாக வந்து நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். இதை வந்து மூடி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஸ்கூலுக்கு கொடுக்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கும் இந்த ஓவன் வேணும்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். சூப்பராக செம்ம டியூரபுளாக இருக்கும். மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ உங்ககிட்ட ஒரு அழகான விஷயத்தை காட்ட போகிறேன். இது வந்து கண்டிப்பாக எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் தாங்க. ஏன்னா நாங்கள் சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வரப்போ இந்த சர்ப்ரைஸ் ஹஸ்பண்ட் கொடுத்தாரு. கார் பார்க் பண்ணிவிட்டு நாங்கள் வந்து சுவாமி கோயிலில் தரிசனம் முடிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், ஷாப்பில் வந்து இந்த நம்ம அர்ச்சனைலாம் வந்து வாங்குவோம்ல, அந்த ஷாப்பில் நின்றுட்டு இருந்தேன். ஸோ ஹஸ்பண்ட் வந்து கார் எடுத்துருவேன்னு சொல்லிட்டு வரப்போ அங்கே ஒரு கடையில் பார்த்து இதை வாங்கிட்டு வந்து எனக்கு தெரியாமல் சர்ப்ரைஸாக வீட்டில் வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்தாரு. ஸோ டிக்கியில் வச்சு எடுத்துகிட்டு வந்தார். எனக்கு வீட்டுக்கு வந்தோடனே இவ்வளோ பெரிய பாக்ஸ் வந்து ஒரு சர்ப்ரைஸாக இருந்தது. இது வந்து நான் போகிறப்பே பார்த்தேன், இந்த சிலையை பார்த்து ரொம்ப அழகாக இருக்கார்ல அப்படின்னு சொன்னேன். பட் வரப்போ வந்து அவர் வாங்கி கொடுப்பாருன்னு நினைக்கல. அந்த சஷ்டி டைமில் நம்ம வீட்டுக்கு வந்து முருகர் வந்திருக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப அழகாக ராஜ அலங்காரத்தோட மலேசியா முருகர் நினைக்கிறேன் அவர் இல்லையா. ஸோ ரொம்ப பார்க்கறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தார். அண்ட் இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து வெத்தலை விளக்கு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முடிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்காக சுவாமியை எடுத்துகிட்டு நம்ம பூஜை ரூமில் வச்சு வெத்தலை விளக்கு போட்டுக்கலாம். என் கூட சேர்ந்து விவானும் வந்து எல்லா பூஜையிலும் கொஞ்சம் கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணுவான். ஸோ அதே மாதிரி அவரும் வந்து சிலையை பிடிச்சிக்கிட்டு சுவாமி மண்டபத்தில் வைக்கிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறாரு. இந்த சஷ்டி நாட்களில் நீங்கள் எது நினச்சி விரதம் இருந்தாலும் அது நடக்கும்னு சொல்லுவாங்க. ஸோ நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து போன வருஷம் இருந்து உங்களுக்கு வந்து நடந்திருக்கா அப்படின்னு நீங்கள் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். நான் ஒரு விஷயத்தை மனசில் வேண்டியிருக்கேன், கண்டிப்பாக அதை நடக்குமா அப்படின்றது அடுத்த வருஷத்துக்குள்ளே தெரிஞ்சிடும். நீங்களும் எனக்காக அந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கணும்னு ப்ரே பண்ணிக்கோங்க. நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் கண்டிப்பாக நானும் உங்களுக்கு ரிவீல் பண்ணுறேன். ஸோ அந்த ப்ரேயர்ஸ் மட்டும் எனக்காக நீங்கள் பண்ணுங்கள். ஸோ சுவாமிக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம சரண்யா சிஸ்டர் கொடுத்த அந்த ஆறு முக விளக்கு இருக்கு இல்லையா, அந்த விளக்கும் வந்து நான் மஞ்சள்லாம் குங்குமம்லாம் வச்சு நம்ம வந்து அலங்காரம் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணலாம். ஸோ என் ஹஸ்பண்டும் நானும் கலந்து தான் இந்த ஒரு தீபம் ஏற்றலாம்னு முடிவு பண்ணியிருந்தோம். அதனால் நான் வந்து ரெடியெல்லாம் பண்ணிவிட்டு அவர் வந்து பூஜை பண்ணுறப்போ நம்ம சேர்ந்து நம்ம பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பொதுவாக நான் நிறைய இன்ஸ்டாகிராமில் நான் பார்க்குறேங்க, பூஜை செய்கிறப்ப வந்து பார்த்திங்கன்னா இந்த பூஜை ஏற்பாடுகள்லாம் பெண்கள் பண்ணணுமா, மெயினாக வந்து விளக்கேற்றுறது பூஜை பண்ணுறது ஆண்கள் பண்ணால் வீடு சுபிக்ஷமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி எதாவது கேள்விப்படுறீங்களா? கேள்விப்பட்டீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்க. ஸோ அதே மாதிரி இன்றைக்கி வந்து இந்த ஒரு விதமான என்ன சொல்கிறது, ரெட்டும் கிடையாது, இது என்ன கலர், இது செம்பங்கி கலர்னு நினைக்கிறேன். அந்த கலர் சாமந்தி தான் வந்து வாங்கிட்டு வந்தோம். முருகருக்கு இந்த கலர் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அரளிப்பூ கலர் இல்லையா? ஸோ இந்த மாதிரி சாமந்தி நம்மளுக்கு மார்க்கெட்டில் கிடைக்குது. ஸோ அந்த கலர் வந்து தாட்சியமாக தான் வாங்கிட்டு வந்தார். பட் எங்கள் மாமியார் சொன்னாங்க, இல்லை இந்த கலர் முருகருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னாங்க. சரி ஓகே, எல்லாமே அவருக்கு பிடிச்ச மாதிரி அமைஞ்சிட்டு அவர் மனசும் குளிரும். ஸோ நம்மளோட என்ன சொல்கிறது, நம்மளோட அந்த பிரார்த்தனையும் சந்தோஷமாக நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வந்து அலங்காரம் பண்ணி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோங்க. ஸோ எனக்கு வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் தான் பிஸ்னஸ் வந்து ரொம்ப நல்லா வந்து டெவலப் ஆக ஆரம்பிச்சது. நாங்கள் வேல் தானம் பண்ணேன். அதே மாதிரி நிறைய பேருக்கு வேலும் நான் வந்து நம்ம குக்கி கஸ்டமர்ஸ் கொடுத்துட்டு இருந்தேன் இனிஷியல் ஸ்டேஜில். ஸோ அது ரொம்ப நல்லா இருந்தது. ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து வேல் கொடுத்தவங்களாம் ஏதோ ஒரு மாற்றம் இருக்குக்கா அப்படின்னு சொல்லி ஒரு மெசேஜ் போடுவாங்க. ஒரு வேலை வாய்ப்போ, வீடு கட்டுறதோ, குழந்தை பேரோ, கண்டிப்பாக அக்கா எனக்கு வந்து ரொம்ப நல்லா நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம அதே மாதிரி காணிப்பாக்கம் பிள்ளையார் கொடுக்குறப்ப கூட நிறைய பேர் வந்து நிறைய லைஃப்பில் மிராக்கிள்ஸ் நடக்குது, நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ரூபாய் முடிச்சு வச்சேன்னு சொல்லி அவங்கவுங்க லைஃப்பில் நடந்த மிராக்கிள்ஸ் நம்மளுக்கு வந்து மெசேஜில் வந்து ஷேர் பண்ணிப்பாங்க. கேட்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதெல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு பாக்கியம் தான் இல்லையா? நம்ம வந்து இவ்வளோ அழகான மெசேஜ் படித்து பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். நான் இப்போ சிறுவாபுரி கோயிலுக்கு போனப்போ நிறைய நம்ம சப்ஸ்கிரைபர்ஸை பார்த்தாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப அழகாக வந்து பேசினாங்க. அதே மாதிரி நிறைய பேர் நிறைய வேண்டுதல் வச்சுருந்தாங்க. அந்த தொட்டில் கட்டிட்டு நிறைய பேர் வந்து குழந்தை பேருக்காக வந்து வேண்டுதல் வச்சுருந்தாங்க. எல்லாருக்குமே இந்த ஒரு சஷ்டி விரதம் அப்படின்றது கண்டிப்பாக அந்த மிராக்கிள்ஸை கொடுக்கும் அப்படின்ற நம்பிக்கை எனக்கும் இருக்கும். அதே மாதிரி யார் யாரெல்லாம் வந்து இந்த சஷ்டி விரதத்தை அன்றைக்கி ஏதாவது வேண்டிக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்குங்க. கவலையப்படாதீங்க. கடவுள்கிட்ட நீங்கள் அந்த விஷயத்த சொல்லிட்டீங்க இல்லையா, ஸோ அவர் இனிமேல் பார்த்துப்பாரு. எது நடந்தாலும் உங்களுக்கு ரொம்ப நல்லதாகும். உங்களுக்கு வந்து சந்தோஷம் கொடுக்குற மாதிரியும் மன நிம்மதி கொடுக்குற மாதிரியான விஷயங்கள் தான் நடக்கும். நான் வந்து இந்த ஆறு அந்த அகல் இருக்கு இல்லையா, அதாவது அந்த ஆறு விளக்குலையும் வந்து நெய் போட்டு மஞ்சள் திரி போட்டு தாங்க ஏற்றுறேன். நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன், மஞ்சள் திரி வந்து வீட்டில் கணவன் மனைவிக்கு ஒற்றுமைக்கும் சண்டை சச்சரவாக இருக்குது, ஒரே சண்டையாக இருக்குது அப்படின்னா சண்டை இல்லாத குடும்பமே கிடையாதுங்க. சண்டை போடாத ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் வந்து ஒரு உண்மையான ஹஸ்பண்ட் ஒய்ஃபே கிடையாதுன்னு தான் நான் நினைப்பேன். கண்டிப்பாக ஏதாவது ஒரு ஃபைட் இருக்க தான் செய்யும். ஆனால் குடும்பம் பிரியாமல் அந்த ஃபைட்டுன்றதை ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளேயோ இல்லை ஒரு மணி நேரத்துக்குள்ளேயோ ஒரு நாளுக்குள்ளேயோ முடிஞ்சிடும். அந்த மாதிரி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இல்லை அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை தான் நம்மளுக்கு வந்து வாழ்க்கை போகும். ஸோ அதை எனக்கு ரொம்ப நான் ஸ்ட்ராங்காக நம்புவேன். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா சண்டையே போடாமல் அப்படியே சுமூகமாக இருக்கிற மாதிரி நம்ம ஜென்ரேஷன்ஸ்க்கான ஒரு வாய்ப்பு இப்போ இல்லை. ஏன்னா எல்லாருக்குமே எல்லா விதமான ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த ஸ்ட்ரெஸ்ஸை நம்ம எங்கே காட்ட முடியும் அப்படின்னா நம்ம கூட இருக்கிற ஒரு ஜீவன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹஸ்பண்ட் தான். ஸோ அதனால் பார்த்திங்கன்னா அவங்ககிட்ட அந்த அதை காட்டுறப்ப கண்டிப்பாக கொஞ்சம் அப்படி இப்படின்னு சண்டை வரதான் செய்யும். இதுக்காக ஐயோ நம்ம சண்டை போடுறோமே நம்ம பேட் கப்பலா அப்படிலாம் கிடையாதுங்க. ஸோ நம்ம வீட்டில் நம்ம கம்பேர் பண்ணி பார்க்குறப்ப நம்ம எவ்வளவோ மேல் அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம். ஸோ அந்த மாதிரி வெளி உலகம் இருக்குது. ஸோ அதனால் என்ன சொல்கிறேன்னா, இந்த மஞ்சள் திரி வந்து கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ஏதாவது சின்ன சின்னதாக வந்து சண்டையாக இருக்குது, மனசுக்கு வந்து நிம்மதி இல்லை, எப்போ சந்தோஷமாகவே இல்லைன்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நாட்டு மருந்து கடையிலையோ இல்லை ஷாப்லேயோ வந்து மஞ்சள் திரி விற்பாங்க. அந்த மஞ்சள் திரியில் நீங்கள் விளக்கேற்றி பாருங்கள். இது வந்து மூட நம்பிக்கைன்னு சொன்னால் நான் ஒத்துக்க மாட்டேன். ஏன்னா நான் ப்ராக்டிக்கலாக பண்ணி பார்த்துட்டு இத்தனை வருஷமாக கிட்டத்தட்ட அஞ்சு வருஷமாக யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி நான் வந்து ரன் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா என்னோடய ஸ்டார்டிங் வீடியோவே பார்த்தீங்கன்னா மஞ்சள் திரியை பற்றி நிறைய நான் போட்டிருப்பேன். ஸோ அதை நிறைய பேர் இன்னும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கீங்க இல்லையா, அதனால தான் சொல்கிறேன், ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதே நடக்கும். என்னங்க ஆக போகுது, எப்படியும் நீங்கள் ஒரு ஒயிட் திரி வாங்கி தான் வந்து நீங்கள் விளக்கேற்ற போகிறீங்க. அதுக்கு பதிலாக ஒரு மஞ்சள் திரி ஏற்றுனாலும் நம்மளுக்கு பெருசாக ஒரு நஷ்டம் இல்லை. ஆனால் ட்ரை பண்ணி பார்த்துட்டு நம்ம நல்லா நடந்துச்சுன்னா ரொம்ப சந்தோஷம் தானே. ஸோ எப்போவுமே ட்ரை பண்ணி பார்க்குறது தப்பு கிடையாது. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து விளக்கேற்றியாச்சு. இவான் ஏதோ நோண்டிக்கிட்டே இருந்தான். ஸோ அவங்ககிட்ட பேசிகிட்டே வந்து நான் அவன் அவங்ககிட்ட வந்து எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் வந்து சந்தோஷமாக வந்து நைவேத்தியெல்லாம் வச்சுட்டு சுவாமிக்கு வந்து நம்ம கற்பூரம் காமிச்சாச்சு. ரொம்ப மங்களகரமாக மன நிறைவாக ரொம்ப சந்தோஷமாக இன்றைக்கி நாள் வந்து கழிஞ்சுதுங்க. இதே சந்தோஷம் கண்டிப்பாக உங்களுக்கும் உங்கள் லைஃப்லேயும் வந்து இந்த சஷ்டி விரதம் கண்டிப்பாக கொண்டு வரணும்னு நினைக்கிறேன். மீண்டும் சந்திக்கிறேன். Take care. Bye.